ஆமா, அந்த லேண்ட் ஏதோ முப்பது லட்சத்துக்கு போதாமே, ஒரு பதினஞ்சு லட்சம் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், கையெழுத்து போட்டுறேன். இல்லைன்னா கையெழுத்து போட முடியாது. என்னதான் அக்கா தம்பியா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற தானே. சீக்கிரம் அந்த பதினஞ்சு லட்சத்தை ரெடி பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணு, நானும் என் புருஷனை வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துறேன். சரியா? வச்சிடுறேன்.
பரவாயில்லடி, நீ இவ்வளோ புத்திசாலியா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்திக்கணும்.
அதெல்லாம் சரி, ஆனா உன் தம்பி உன் மேல அவ்வளோ பாசமா இருப்பான், அவன்கிட்ட போய் எப்படி பேசுற?
அப்பாவோட சொத்துல பொண்ணுக்கு தான் பாதி பங்குன்னு கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
ஏய், இந்த பிரச்சனைக்கு மத்தியில உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்தா, எங்க அக்கா சொத்துல பங்கு வேணும்னு சொல்லி கோர்ட்ல நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? நம்ம உங்க அக்காக்கு என்ன குறை வச்சோம்? உங்களுக்கு வேணுன்றதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தானே இருக்கோம். மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு?
எல்லாமே பண்ணோம் தான், ஆனா அப்பா சொத்துல எனக்கு உரிமை இருக்கு, பங்கு வேணும்னு சொல்றாங்க, என்ன பண்றது?
உரிமை இருந்தா சொத்துல பங்கு கேட்பாங்களா? அவங்க கிட்ட காசா இல்ல? உங்க அக்காக்கு இவ்ளோ பேராசெல்லாம் இருக்க கூடாதுங்க. நம்ம கிட்ட இருந்து அவங்க சொத்து வாங்கினாலும் அந்த காசெல்லாம் நாசமா போன அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகும்.
இல்ல, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு சம உரிமை, சொத்துல வந்து பாதி கொடுக்கணும், அதான் கரெக்ட், அது இதுன்னு பேசிட்டு இருந்த. இப்ப நீ ஏன் மாத்தி பேசுற? இங்க பார், நான் எங்க அக்காவுக்கு பண்ணதை விட உன் தம்பி உனக்கு நிறைய பண்ணியிருக்கான். அவன் பிசினஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்கிறதுக்காக அந்த லேண்டை விற்கலாம்னு சொன்னா அதுல எனக்கு பங்கு வேணும்னு கேட்டுட்டு இருக்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? அப்போ நீ உன் தம்பியை கஷ்டப்படுத்தி இந்த காசை வாங்குறியே, நீ மட்டும் என்ன நல்லாவா இருப்ப? கூட பிறந்த சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் செத்ததுக்கு அப்புறம் போடுற கடைசி புடவையை கூட பிறந்த வீட்டு புடவைன்னு போடுறாங்க. உன் தம்பி உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கான், அவ்வளோ பண்ணியிருக்கான், அவன்கிட்ட போயிட்டு எனக்கு சொத்து அது இதுன்னு கேட்டுட்டு இருக்க. உன் தம்பி உனக்கு எதுவுமே பண்ணாம இருந்து உங்க அப்பா சொத்தையும் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்னு வச்சுக்கேன், அப்ப நீ அவன் மேல கேஸ் போடலாம், தப்பு இல்லை. ஆனா இங்க பாரு, எங்க அக்கா ஒன்றும் சொத்துல பங்கு வேணும்லாம் கேட்கல. உனக்கு இதை புரிய வைக்கணுங்கிறதுக்காக நான் தான் அந்த டாக்குமெண்ட்டை டம்மியா ரெடி பண்ணேன்.
ஆ பிரசாந்த், நீ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ரெடி பண்ணு, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்.
உனக்கு காசு நான் ரெடி பண்ணிட்டேங்க்கா, கொடுத்துட்றேன். வேறு யாருக்கோவா கொடுக்க போகிறேன்? என் அக்கா தானே.
காசெல்லாம் வேணாம்டா. அக்கா தம்பி பாசத்துக்கு முன்னாடி காசு ஒரு பெரிய விஷயமே இல்லை. உங்க மாமா எனக்கு சொல்லி புரிய வச்சிட்டார். சாரிடா.
பரவாயில்ல சரண்யா, இப்பவாச்சும் புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே எனக்கு போதும்.